அனைவருக்கும் வணக்கம். எங்களது கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனம் சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்த அனைத்து யாத்திரைகளுக்கும் ஏகோபித்த ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றி. எங்களது அடுத்த யாத்திரையாக நாங்கள் ஏற்பாடு செய்துள்ள யாத்திரையானது காசி, அயோத்தி, naimisaranya ஆகிய மூன்று முக்கிய இடங்களை பார்க்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் முதலாவதாக பிரயாக்ராஜ் மற்றும் naimisaranya, அயோத்தி, கயா, புத்தகயா மற்றும் வாரணாசி ஆகிய இடங்களை நாம் பார்க்கும் வாய்ப்பு இதில் அமையப்பெறும். இந்த யாத்திரையில் முதல் நாள் நாம் பிரயாக்ராஜ் பார்த்து, இரண்டாம் நாள் naimisaranya பார்த்து, மூன்றாவது நாள் அயோத்தி சென்று அங்கு ராமர் கோவில் தரிசனம் முடித்து, நான்காவது நாள் கயா சென்று அங்கு பித்ரு தர்ப்பணம் முடித்து, ஐந்தாவது மற்றும் ஆறாவது நாள் நாம் காசியில் கங்கா ஸ்நானம் செய்து அங்கிருந்து சென்னை நோக்கி கிளம்புவோம். இந்த யாத்திரையின் பயண கட்டணம் இரு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸ்லீப்பர் ரயில் மற்றும் ஹால் வசதி விரும்பும் அன்பர்களுக்கு பயண கட்டணமாக 13,500 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் 3 AC மற்றும் 3 ஷேரிங் ரூம் வசதி வேண்டும் நபர்களுக்கு அதன் பயண கட்டணமாக ரூபாய் 18,500 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இந்த பயணத்தின் டே வைஸ் பிளான் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். முதல் நாள் காலை கோவையிலிருந்து கோயம்புத்தூர் சென்னை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸில் காலை 6:20 மணிக்கு நாம் சென்னை நோக்கி கிளம்புவோம். மதியம் 2 மணி அளவில் நாம் சென்னை சென்று அங்கு சற்று இளைப்பாறிவிட்டு மாலை 5:30 மணி அளவில் கங்கா காவிரி எக்ஸ்பிரஸில் பிரயாக்ராஜ் நோக்கி சென்னையிலிருந்து கிளம்புவோம். மறுநாள் முழுவதும் ரயில் பயணம். மூன்றாம் நாள் காலை 4 மணி அளவில் நம்ம பிரயாக்ராஜ் சென்றடைஞ்சிருவோம். காலையில் நம்ம ஏற்பாடு செய்துள்ள அறைகளில் தங்கி சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு காலை உணவுக்கு பின் நாம் திரிவேணி சங்கம் நோக்கி கிளம்புவோம். இப்போ இந்த திரிவேணி சங்கம் என்பது என்னென்னா, மூன்று நதிகள், அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று முக்கிய நதிகள் வந்து சங்கமிக்கிற இடம் தான் திரிவேணி சங்கமமாக போற்றப்படுகிறது. அங்கே நம்ம வந்து சிறிய அளவிலான போட் எடுத்து நம்ம வந்து 10 10 பேராக பிரிஞ்சு அந்த போட்டில் போய் அந்த மூணு நதிகள் சங்கமிக்கிற இடத்துல போய் குளிச்சுட்டு நம்ம வந்து திரும்பி வந்துடுவோம். அந்த போட்டுக்கு உண்டான இது வந்து நம்ம பேக்கேஜ்லேயே இன்க்ளூட் ஆயிரும். இப்போ அடுத்த திரிவேணி சங்கத்தில் நம்ம செய்யப்படும் முக்கிய நிகழ்வு என்னென்னா, வேணி தானம்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்யக்கூடிய பூஜை. இது வந்து அங்கே சங்கமிக்கிற 3 நதிகளுக்கு சாட்சியாக நம்ம வந்து நம்ம கர்ம வினைகளை போக்குறக்கூடிய நிகழ்வு. இது வந்து கணவன் மனைவி 2 பேர் சேர்ந்து வந்து செய்கிற பூஜை. இது வந்து அவரவர் விருப்பம், செய்கிற விருப்பம் இருப்பாங்க. அங்கே தமிழ் முறைப்படி ஐயர் இருப்பார். அவர் தமிழ் மந்திரங்கள் ஓதி அங்கே செய்வாங்க, அந்த சம்பிரதாயங்களை செய்வாங்க. அது வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு விருப்பமுள்ளவர்கள் அதை செஞ்சுக்கலாம். இதற்கப்புறம் நம்ம பிரயாகராஜ் பார்க்க முக்கிய இடங்கள்னா படே ஹனுமன் மந்திர். இது வந்து திரிவேணி சங்கமம் பக்கத்தில் இருக்கிற கோயில். அதை பார்த்துட்டு மதியத்திற்கு மேலே நேரு வாழ்ந்த ஆனந்த பவன் வீடு. இதற்கு நுழைவு கட்டணம் உண்டு. கீழே பார்க்குறது ஒரு கட்டணமாகவும் மேலே பார்க்குறதுக்கு ஒரு கட்டணமாகவும் இரு வகைகளாக பிரிக்கப்பட்டது. அதை அவங்க விருப்பம் கேட்டு பார்த்துட்டு நம்ம ஈவினிங் ஆட்டம் நம்ம வந்து அலோபி சங்கரி தேவி, அதாவது சக்தி பீடங்களில் ஒன்றான அலோபி சங்கரி தேவி. இங்கே வந்து தேவியோட கை, அதாவது கைப்பாகம் வந்து விழுந்த இடம். இதை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம naimisaranya நோக்கி கிளம்புவோம். அடுத்து naimisaranya நம்ம பார்க்க போகிறோம். யூபி மாநிலத்தில் லக்னோங்கிற சிட்டிலேருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த naimisaranya இருக்குது. இது வந்து பெருமாள் திவ்ய தேசங்களில் 197வது திவ்ய தேசம் இது. இங்கே வந்து பெருமாள் வந்து காடு வடிவில், அதாவது ஒரு காடு வடிவில் காட்சியளிக்கிறதா நம்பப்படுறது. இங்கே வந்து கோமதி நதிக்கரையில் தான் இந்த கோயில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
இங்கே வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு 4-5 முக்கிய கோயில்கள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எப்படின்னா, நம்ம ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட ஒரு பேக்கேஜ் மாதிரி பேசி அவங்ககிட்ட சொல்லிட்டோம்னா அந்த 4-5 கோயிலையும் ஒரு ரவுண்டில் சுற்றி காமிச்சிட்டு நம்மளை கொண்டு வந்து விட்டுருவாங்க நம்ம தங்குற இடத்துல. ஸோ அது பேக்கேஜ் எவ்வளோன்னு பார்த்து பேசி நம்ம இது பண்ணிட்டோம்னா நம்ம அதை ஒரு ரவுண்டில் எல்லா கோயிலும் பார்த்து சுற்றிட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணிவிடும். அப்படி naimisaranya பார்த்துட்டு நம்ம வந்து அயோத்தி நோக்கி கிளம்புவோம். அங்கேருந்து ஒரு 4-5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அயோத்தி கிளம்பிடுவோம். அயோத்தியில் நம்ம நைட்டு தங்கிட்டு காலையில் வந்து புதுசாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள ராம ஜென்ம பூமி கோயில் பார்த்துட்டு அடுத்து நம்ம அயோத்தியில் பார்க்கக்கூடிய முக்கிய இடங்களான கனக் பவன், தசரத் மஹால், அப்புறம் வந்து ஹனுமன் கிரகி மந்திர், அப்புறம் சரயு நதிக்கரை, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து நேராக நம்ம கயா நோக்கி கிளம்பிடுவோம். அடுத்து கயாவில் நம்ம இரவு தங்கிட்டு காலையில் வந்து முக்கிய நிகழ்வான அங்கே வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுப்போம். அதாவது இங்கே விஷ்ணு பாத கோயிலில் வந்து விஷ்ணுவோட பாதத்தில் வந்து 32 பிண்டங்களை வச்சு நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் பிண்டதானம் கொடுத்து அதை வந்து விஷ்ணு காலில் வந்து நம்ம பாதத்தில் வந்து போடுற மாதிரி அங்கே ஒரு ஐதீகம் இருக்குது. அது வந்து மிக முக்கியமான நிகழ்வு. மிச்சம் நம்ம வந்து நம்ம காசியில் கொடுக்கலினாலும் இங்கே வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். விசேஷம் என்னென்னா, இங்கே பெண்கள், அதாவது பெண்கள் தாங்க தனியாக கொடுக்குற தர்ப்பணம் இங்கே மட்டும்தான் கொடுப்பாங்க. அது போக வந்துட்டு நம்ம வந்துட்டு மதியத்துக்கு மேலே மகாபோதி டெம்பிள் மற்றும் பிற புத்த கோயில்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்ம அங்கேருந்து காசி நோக்கி கிளம்பிடுவோம். ஏழாவது நாள் காசியில் வந்து காசியின் முக்கிய கோயிலான காசி விஸ்வநாதர் கோயில் பார்ப்போம். காசி விஸ்வநாதர் கோயிலில் வந்து ஒரு சில நாட்கள் கூட்டமாக இருக்கும். அதாவது திங்கள், பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் வந்து கூட்டமாக இருக்கும். நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி அனுசரித்து ஒரு காலையில், அதாவது விடிய காலையில் கூட்டம் கம்மியாக இருக்க டைம்னு நம்ம பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவோம். இல்லை எல்லா நேரமும் கூட்டமாக இருக்குங்க அப்படின்னா நம்ம ஸ்பெஷல் தரிசனம் வேணுங்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் தரிசனம் ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். அதுக்கு உண்டான தொகை என்னமோ அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். அது எப்படியும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு முடிஞ்சு வர்றதுக்கு எப்படியும் 1-2 மணி நேரம் ஆகும். அதை முடிச்சுட்டு நம்ம வந்து முக்கிய காசியில் இருக்க முக்கிய கால பைரவர் கோயில், காசி விசாலாட்சி கோயில் மற்றும் அன்னபூரணி கோயில் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாள், அதாவது 8வது நாள் வாரணாசியில் வந்து துளசி மானஸ் மந்திர், அப்புறம் வந்து BHU Mandir, அப்புறம் வந்து மடி மந்திர், அப்புறம் துர்கா மந்திர், சோழி மாதா இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து போட்டிங், அதாவது கங்கா நதியில் வந்து 64 படித்துறையிலையும் போட்டிங்கில் காமிச்சிருவோம். அப்புறம் வந்து நம்ம அந்த தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த பக்கம் சைடு, அதாவது அந்த நதிக்கரைக்கு போய் அங்கே வந்து கொஞ்சம் நேரம் நம்ம நீராடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தருவோம். கங்கா நதியில் இந்த 64 படித்துறையிலே காமிச்சிட்டு நீராடி வரக்கு எப்படியும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். அதுக்குண்டான போட்டிங் சார்ஜஸ் நம்ம பேக்கேஜ்லேயே வந்துடும். இது வந்து காசியில் நம்ம பார்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து நம்ம காசியில் சில பர்ச்சேசல் பண்ணணும்னு சிலர் நினைப்பாங்க. அதாவது இந்த தீர்த்த சொம்பு, அப்புறம் தீர்த்தம், அப்புறம் சாரீஸ் இதெல்லாம் வந்து அங்கே பண்ணுறதுக்கு அங்கே வந்து நம்ம வேணும்னா ஏற்பாடு பண்ணி தருவோம். அங்கேயே சில நம்ம கடைகள்லாம் இருக்குது, தெரிஞ்ச கடைகள். அது வேணும்னா நம்ம அதை ஏற்பாடு பண்ணி தருவோம். இல்லை அவங்க பண்ணுறதுனாலும் அது அவங்க விருப்பம். அதே மாதிரி காசியில் நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்டு ஈவினிங் வந்து கங்கா ஆரத்தி பார்த்துட்டு நம்ம கிளம்பிடுவோம். அதை முடிச்சுட்டு நமக்கு வந்து நைட்டு வந்து சென்னை நோக்கி ட்ரெயின். இது பயண நாட்கள் வந்து மார்ச் 14 முதல் 25 வரை நம்ம நிர்ணயிச்சிருக்கோம். இதில் ஒரு சில மாறுதல்கள் ஏற்படலாம். ஒரு 2 நாள் முன்னாடியோ ஒரு 2 நாள் பின்னாடியோ இப்படி ஏற்படலாம். அதே மாதிரி முன்பணமாக வந்து நம்ம 7000 நிர்ணயிச்சிருக்கோம். டிக்கெட் போகிறதுக்கு முன்னாடி 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம 7000 கொடுத்து அதை புக் பண்ணோம். மீதி இருக்க தொகையை நீங்கள் வந்து அந்த மிச்சம் 2 மாதத்தில் எப்போனாலும் நீங்கள் தந்துக்கலாம். அடுத்து இந்த பேக்கேஜில் என்ன இன்க்ளூட்ஸ் எக்ஸ்க்ளூட்ஸுங்கிறது பார்த்துக்கலாம். இதில் கட்டணத்தில் அடங்குறது வந்து நம்ம எடுத்திருக்க பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி தங்கும் வசதி, அதே மாதிரி ரயில் கட்டணம். அப்போ வந்து ஏசி வாகன வசதி எல்லாத்துக்கும் காமன், எல்லாத்துக்கும் வந்துடும். அதே மாதிரி சாப்பாடு வந்து 3 வேளை தென்னிந்திய சைவ உணவும் எல்லாத்துக்கும் வந்துடும். அதே மாதிரி திரிவேணி சங்கமத்துலேயும் நம்ம காசி படித்துறை 64 படித்துறையிலையும் போக போகிற படகு கட்டணம் வந்து நம்மளே இது பண்ணிடுவோம். அப்புறம் போகிற இடம்லாம் உங்களை வந்து நம்ம வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு தமிழ் கைடும் கூட வந்துடுவார். இதெல்லாம் வந்து கட்டணத்தில் இன்க்ளூட்ஸு. இப்போ கட்டணத்தில் அடங்காதவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரயில் பணத்தில் போது உணவு முதல் நாள் வந்து நீங்களே கொண்டு வந்துடணும். ரெண்டாவது நாள் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி தந்துடுவோம். அதுக்கு உண்டான சார்ஜ் என்னவோ அது ஒரு நாள் ஒரு நேரத்துக்கு 100 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். அதை நம்ம கொடுக்குற மாதிரி வரும். இது மாதிரி ரிட்டன் வரும்போது அதே மாதிரி தான். அதே மாதிரி அப்புறம் ஆட்டோ கட்டணம் சில இடங்கள், அதாவது பிரயாக்ராஜ், அயோத்தி, நைமிசாரண்யம் இந்த இடத்துல பார்க்கிங்லேருந்து கோயிலுக்கு போகிற ஆட்டோ கட்டணங்கள் வரும். அதே மாதிரி நுழைவு கட்டணம் அது ஒரு சில இடத்துல தான் வரும். அது போக தர்ப்பண செலவுகள், தேவைக்கேற்ப உங்கள் தர்ப்பண செலவுகள் அது வந்து வரும். இதெல்லாம் வந்து கட்டணத்தில் அடங்காதவை, உங்கள் விருப்பம். நுழைவு கட்டணம் வந்து அந்த ஆனந்தபவன், நேரு வாழ்ந்த ஆனந்தபவன் வீட்டில் மட்டும்தான் வரும். வேறு எங்கேயும் நுழைவு கட்டணம் இருக்காது நாங்கள் ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ இதுதான் கட்டணத்தில் அடங்காதவை. இப்போ நம்ம காமிக்க போகிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உடனடியாக 60 நாளுக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா தான் மார்ச் மாதம் போகிறதுக்கு நம்ம டிக்கெட்டை அவைலபிள் பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.